السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய நாவுகளால் நாம் செய்யக்கூடிய இன்னமொரு பாவம்தான் பொய்ச்சாட்சி சொல்வதாகும். பொதுவாக சாட்சி சொல்வதை Islam வரவேற்கிறது. அந்த சாட்சி சொல்லும்போது உண்மையான சாட்சியாக அது இருக்க வேண்டும் என்பதை Islam நமக்கு வலியுறுத்துவதை காண முடிகின்றது. அதே நேரத்திலே பொய்ச்சாட்சி சொல்வதை பொறுத்தவரையில் பொய்ச்சாட்சி சொல்வது பெரும் பாவமாக அல் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு அடையாளப்படுத்துகின்றன. அல்லாஹு தஆலா சூரத்து தலாக் என்ற அத்தியாயத்தில் இரண்டாவது வசனத்திலே சொல்லும்போது, ஃபஜ்தனிபு ரிஜ்ஸ மினல் அவ்சான், சிலைகளில் அருவருக்கத்தக்கவைகளை தவிர்ந்து கொள்ளுங்கள். வஜ்தனிபு கௌல ஸூர், பொய் சாட்சியம் சொல்வதையும் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று சிலை வணக்கத்தோடு சேர்த்து இதை அல்லாஹு தஆலா சொல்கிறான். பொய் சாட்சியம் சொல்வது என்பது சிலை வணக்கத்தோடு ஒப்பிடப்படக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பாவமாக இருக்கிறது என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் கேட்டார்கள், அலா உனப்பிஉக்கும் பி அக்பரில் கபாயிர், மிக பெரும் பாவங்களை உங்களுக்கு நான் சொல்லட்டுமா என்று கேட்டார்கள். இவ்வாறு 3 தடவைகள் கேட்டார்கள். கேட்டுவிட்டு சஹாபாக்கள் ஆம் என்றதும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் இஷ்ராக்கு பில்லா வ உகூகுல் வாலிதைன், மிக பெரும் பாவங்கள் அல்லாஹுக்கு இணை வைப்பது, பெற்றோரை நோவினை செய்வது என்று சொல்லிக் கொண்டிருந்த அவர்கள் சாய்ந்து கொண்டிருந்தார்கள். ஒரு பக்கமாக சாய்ந்து கொண்டிருந்தவர்கள் திடீரென எழுந்து உட்கார்ந்து சொன்னார்கள், அலா வ கௌலு ஸூர், அறிந்து கொள்ளுங்கள் பொய் சாட்சி சொல்வது என்று திரும்ப திரும்ப சொன்னார்கள். சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறுத்த மாட்டார்களா என்று கவலைப்படுகிற அளவுக்கு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை திரும்ப திரும்ப சொன்னார்கள் என்பதை நாம் சஹீஹுல் புகாரியிலே பார்க்கிறோம். எனவே எவ்வளவு பாரதூரமான ஒரு விஷயம் பொய் சாட்சியம் சொல்வது என்பதை இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. நமக்கு ஒரு விஷயம் தெரிந்தால் அந்த சாட்சியத்தை நாம் மறைக்கக்கூடாது.
சாட்சியத்தை மறைப்பதும் கூடாது என்பதை அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லும் போது, வலா தக்துமு ஷஹாதா, சாட்சியத்தை நீங்கள் மறைக்காதீர்கள். வமன் யக்தும்ஹா ஃபஇன்னஹு ஆசிமுன் கல்பு, யார் சாட்சியத்தை மறைக்கிறாரோ அவருடைய உள்ளம் பாவம் செய்கிறது என்பதை அல்லாஹு தஆலா இங்கே நமக்கு சொல்லித் தருகிறான். இப்படி சொல்லித்தரக்கூடிய அல்லாஹு தஆலா பொய் சாட்சியம் சொல்வதை நமக்கு மிக வன்மையாக கண்டிக்கிறார். இதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு பெண்மணி வந்து அவருடைய சொத்துக்களில் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய அன்பளிப்புகளை பற்றி சொல்லுகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணிடம் கேட்டார்கள், அலகி வலதுன் சிவா, இந்த பிள்ளைகளை தவிர வேறு பிள்ளைகளும் உனக்கு இருக்கிறார்களா என்று கேட்டார்கள். அந்த பெண்மணி ஆம் என்று சொன்னபோது, என்னை அநியாயத்திற்கு சாட்சி ஆக்காதீர்கள் என்று சொன்னார்கள். இன்னும் ஒரு ரிவாயத்திலே, நான் பொய்க்கு அநியாயத்திற்கு சாட்சியாக இருக்க மாட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பளிப்புகள் பரிமாறப்படும் போது குழந்தைகள் மத்தியில் நீதியாக நடந்து கொள்ள வேண்டும் என்பது நமக்கு Islam வலியுறுத்தக்கூடிய ஒரு விஷயம். அநியாயமாக, அதாவது 3 பிள்ளைகள் இருக்க 2 பேருக்கு கொடுத்து மூன்றாவது நபருக்கு கொடுக்காத நேரத்தில் அந்த 2 பேருக்கு சாட்சியாக இருப்பதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பார்வையில் பொய் சாட்சியமாக, அநியாயத்திற்கு சாட்சியம் சொல்வதாக அமைகிறது என்றால், இன்றைக்கு சாட்சி சொல்ல செல்லுகிற நண்பர்களுக்காக, பெற்றோர்களுக்காக, கட்சிக்காக, இயக்கத்திற்காக சாட்சி சொல்ல செல்லுகிற மக்கள் எந்த அளவு தூரம் இந்த குர்ஆன் வசனங்களையும் ஹதீஸ்களையும் சிந்திக்க வேண்டும் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் தெரிந்தால் அறிந்தால் உண்மை சாட்சியாளர்களாக இருந்து சத்தியத்தை நிலைநாட்ட வேண்டும், நீதியாக நடந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு கட்டத்திலும் யாருக்காகவும் பொய் சாட்சியம் சொல்வதற்கு நாம் செல்லக்கூடாது என்பதை இதிலிருந்து புரிந்து செயற்பட அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.